தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Welcome to I P S Finance comment show. நேர்களே, நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவால் தான் இந்த ஷோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போய்கிட்டு இருக்கு. நீங்கள் நிறையா கேள்விகள் தொடர்ந்து தினம் தினம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லா கேள்வியுமே சாரும் எங்கள் டீமும் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நிறையா கேள்விக்கு சார் வந்து பதில் சொல்லுவார். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் பதில் சொல்கிறேன்னு வந்து சொல்லியிருக்காரு. சாட்டர்டே சண்டே இந்த வாரம் ரெண்டு நாளுமே கமெண்ட் ஷோ இருக்கு. நிச்சயம் பார்த்து உங்கள் ஆதரவு வந்து கொடுங்க. உங்களுக்கான கேள்விகளும் கமெண்ட்ஸ்ல வந்து கேளுங்க. வரும் வாரத்தில் நம்ம சார்கிட்ட கேட்டு பதிலை வாங்கிடலாம். வாங்க, சாருக்கு வந்து ஃபோனை போட்டுறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், ஒவ்வொரு நாளும் ஷோல சொல்லுவீங்க தனிப்பட்ட பங்குகளை பத்தி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு.
ஆமா, நிச்சயமா.
ஆனா தனிப்பட்ட முறையில Facebookல எனக்கு நீங்க அனுப்பிச்சு விட்டுருந்தீங்க, நீங்க எதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு. நம்ம டெய்லியும் போன்ல பேசிட்டு இருக்கோம், நம்ம நேர்லயே கேட்டிருக்கலாமே சார்.
இது நம்புற மாதிரியா இருக்கு. இது வந்து இன்னைக்கு என்ன கேக்குற ஒரு ஒரு நூறாவது ஆள் நீங்க. ஏன் சார் எப்ப கேட்டாலும் நீங்க வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பத்தி நான் தனியா பேசக்கூடாது, எப்ப வாங்கலாம் எப்ப விற்கலாம், ஏன் வாங்கணும் ஏன் விற்கணும்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப எனக்கு தனிப்பட்ட முறையில முகநூல்ல அழைப்பு விடுத்திருக்கீங்க, வாட்ஸ்அப் குரூப்ல சேர சொல்றீங்க, Insta இப்படின்னு ஒரே கால்ஸ் நேற்றுக்கு இன்னைக்கும். இது நான் எங்கேயுமே இந்த மாதிரி அனுப்புறது இல்லை. இது வந்து ஃபேக் ஐடி, ஃப்ராடு யாரோ. அதனால தயவு செய்து நீங்கள் if you come across அந்த மாதிரி ஒரு அழைப்பு வந்தால் அதை நான் யாருக்குமே எந்த விதமான அழைப்பும் அனுப்புறது கிடையாது. எந்த சோசியல் மீடியாலையும் எனக்கு வரக்கூடிய அழைப்புகளை சரிபார்த்து நான் ஏற்றுக்கொள்வதா இல்லையான்னு முடிவு பண்ணுவேன் தவிர நான் வந்து யாருக்குமே அந்த மாதிரி அழைப்பு அனுப்புறது இல்லை. அது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஃப்ரீயாவோ அல்லது பெய்டாவோ, இலவசமா இருந்தாலும் சரி இல்ல கட்டணத்து அடிப்படையில கூட நான் எந்த தனிப்பட்ட பங்குகளை வாங்கலாம் விற்கலாங்கிறத சொல்றது கிடையாது. அதற்கான அனுமதி நான் செபியிடம் இன்னும் பெறவில்லை. அதனால எந்த வாட்ஸ்அப் குரூப்லையும் நான் அட்மினா இருக்கக்கூடிய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருக்கிற கூடியதுல கூட நாங்கள் விவாதிப்போமே தவிர இதை வாங்கலாம் விற்கலாங்கிற முடிவு எங்கேயுமே நம்ம சொல்றது கிடையாது. அவர்களும் சொல்றதில்லை, நம்மளும் சொல்றதில்லை. ஸோ அதனால வந்து இதை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டாம் இந்த மாதிரி அழைப்பு வந்தால். ரெண்டாவது, இதை ரிப்போர்ட் பண்ணுங்க. Facebookல ரிப்போர்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா செபி? நீங்க ரிப்போர்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க சார், நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன் சார்.
ரைட். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் நிச்சயம் இது வந்து நான் இல்லைங்கிறது, அதனால ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ஸோ மீண்டும் ஒரு முறை நான் எங்குமே இந்த மாதிரி அழைப்புகள் அனுப்புவதில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா Facebookக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
நிச்சயம் சார்.
இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்பு கொச்சின்ல இருந்து ஒருத்தர் என்னை கூப்பிட்டு எங்க ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க வாட்ஸ்அப்ல வந்து உங்க போட்டோ போட்டிருக்கு, உங்க அட்ரஸ் இருக்கு சார், உங்க நம்பர்லாம் ஏதோ நம்பர்லாம் கொடுத்துருக்கு சார் அப்படின்னா அது ஏதோ நாக்கப்பன் இருக்கு நம்பர், ஒரு நம்பரை மாத்தி கொடுத்துருக்காங்க.
ம்.
நிறைய இந்த மாதிரி நடக்குது. ரொம்ப உஷாராக இருங்க, கவனமாக இருக்கு.
ஏன்னா நம்ம நேரில் கூட கமெண்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். பாண்டியன் ராஜசேகரங்கிற நபர் வந்து ஃபேக்கப்பன்னு ஒருத்தர் திரிகிறார் உங்க பேர்ல சார் அப்படின்னு போட்டிருக்காரு.
ஃபேக்கப்பன் நல்லா இருக்கு இது பேரு.
இந்த வாரம் நிறைய கேள்விகள் வந்திருக்கு சார். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பதில் சொல்லுவோம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
கொக்கிக்குமாருங்கிற நேயரு பணவீக்கம் ரெண்டு புள்ளி ஒண்ணு பர்சன்ட் அப்படின்னு வந்திருக்கு.
ஆமா,
இதெல்லாம் நீங்க முழுமையா நம்புறீங்களா, ஏத்துக்கிறீங்களா? இது வந்து ஒரு ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் நம்பரா இல்லையா?
ம்
ஏதாவது விளக்கம் தர முடியுமான்னு கேட்டிருக்காருங்க சார்.
இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்கிற துணியிலிருந்து உங்களுடைய கருத்து என்னங்கிறது எனக்கு தெளிவா தெரியுது. ஆனால் நம்ம இப்படித்தான் இதை பார்க்கணும். இத அரசியலை விலக்கி வைத்து விட்டு பார்க்கும் பொழுது இதை நம்புறதா இல்லையாங்கிற கேள்வியை வந்து நம்ம வந்து கிமு கிபி மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பு ஒரு சிலர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஒரு சாரார் அப்பெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம் கரெக்டா இருந்தது, இப்ப மோசங்கிறாங்க. இன்னொரு சாரார் அப்பெல்லாம் தப்பா இருந்தது, இப்பதான் கரெக்டா போடுறாங்கிறாங்க. இதெல்லாம் அவரவர்கள் எடுக்கக்கூடிய அரசியல் நிலைக்கு ஏற்ப இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரசாங்கமும் இதுல வந்து முழுமையாக சரியாக செயல்படுகிறதா அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா எந்தெந்த பொருட்கள் இதுல உள்ள சேர்க்கிறாங்க, எந்தெந்த பொருட்களை வெளியேற்றுகிறார்கள், அதை எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா சேஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் இந்த பணவீக்கத்தினுடைய எண் மாறுபடும். நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, இந்த தரவுகள் சரியில்லை. ஏன்னா அரசாங்கம் வந்து பல சோர்சஸ்ல இருந்து கலெக்ட் பண்ணி அந்த Ministry of Statistics and Programme Implementation அந்த சாம்பிள் சர்வே எல்லாமே பண்ணி டேட்டாவை வந்து தரவுகளை தொகுத்து அதன் அடிப்படையில் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஆதாரப்பூர்வமானது. எப்படி தொகுத்தோங்கிற மெத்தடாலஜியிலிருந்து என்னென்ன பொருட்கள் இதுக்குள்ள இருக்குங்கிறதுல இருந்து அதற்கு என்ன வெயிட்டேஜ் ஒவ்வொரு பொருளுக்கும் அப்படிங்கிறது இருந்து எல்லாத்தையுமே ஒளிவு மறைவற்ற முறையில தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. நம்ம என்னைக்கு இது அறிமுகப்படுத்தப்பட்டதோ அன்றிலிருந்து பல்வேறு கட்சிகள் மத்திய அரசுல ஆட்சிக்கு வந்திருக்கு, அதெல்லாம் தாண்டி ஒருத்தரும் கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால அதை எதிர்த்து நம்ம அது சரியில்லைன்னு சொல்லணும்னா அதற்கான தரவுகள் நமக்கு இருக்கணும். என்னுடைய டே டு டே லைஃப்ல நம்ம ஃபேஸ் பண்றதுல இருந்து நம்ம சொல்றோம், அது உண்மை, அது பொய்யா இருக்க முடியாது. விலைவாசி என்ன சார் போன மாசத்தோட இந்த மாசம் கூடி இருக்கே அப்படிங்கிறோம். அதை நான் அது வந்து ஒரு ஒரு பொருட்கள்ல இருக்குது. ஆனால் விலை குறையவே இல்லைன்னு சொல்றதும் வந்து சரியாக இருக்காது. சில பொருட்களுடைய உதாரணமாக நான் முத முதல்ல தொலைபேசி கட்ட விண்ணப்பம் கொடுத்து வாங்கும் பொழுது ஓஐடில முப்பதாயிரம் ரூபாய், தட்கல்ல வந்து முப்பதாயிரம் ரூபாய், ஓஐடில பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும். எது கனெக்ஷன், ஒரு டெலிபோன் கனெக்ஷன். இன்னைக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா நூறு ரூபா கொடுத்தா ஒரு சிம் கார்டு வாங்கிடலாம், ஒரு டெலிபோன் கனெக்ஷன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து தொழில்நுட்பத்துறையில சில விஷயங்கள் ஏற்ப நம்ம முதல் முதல்ல நான் டெலிஃபோன் என்கிட்ட மொபைல் போனை வந்து என்னுடைய உறவினர் என்னுடைய நெருங்கிய ஒருத்தர் வாங்கி கொடுத்தார்.
ம்.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுன்னு நினைக்கிறேன், முப்பது ஆண்டுகள் ஆகிறது என்னுடைய முதல் கைபேசி என்கிட்ட வந்து, அலைபேசி என்கிட்ட வந்து அந்த மொபைல் வாங்கி அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கு கட்டணம் யார் கட்டுறது? ஏன்னா எனக்கு நான் யாரையாவது கூப்பிட்டேன்னா ஒரு நிமிஷத்துக்கு பதினாறு ரூபாய் நான் கொடுக்கணும். அது கூட பரவாயில்ல, என்ன யாராவது அழைத்தார்கள் என்றால் அதுக்கு எட்டு ரூபா கொடுக்கணும். என்ன பிடிக்கலன்னா நீங்க என்ன கூப்பிடலாம், எட்டு ரூபா நான் கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ பாருங்க, இன்கமிங் ஃப்ரீ, அவுட் கோயிங் என்ன பைசாக்கள்ல வருது. சோ அப்ப சில விஷயங்கள் குறைஞ்சிருக்கு, பல விஷயங்கள் ஏறி இருக்கு. சோ பணவீக்கம்ங்கிறது அதைத்தான் பிரதிபலிக்கிறது. பணவீக்கம் இருக்குன்னு அரசாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டரை பர்சன்ட்ங்கிறது என்னன்னா பணவீக்கம் இருக்குங்கிறது அரசு ஒப்புக்கொள்கிறது. ரெண்டு பர்சன்ட்ங்கிறது பணத்தினுடைய மதிப்பு குறைந்து கொண்டிருக்கிறது, விலைவாசி ஏறிக்கிட்டு இருக்குன்னு அரசு சொல்லுது. அதனுடைய வேகம் தான் வந்து ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம்னா ரொம்ப வேகமாக போகிறது, அல்லது ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட்னா குறைவாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் நம்ம சென்ற மாதம் நம்ம உள்ள டேட்டா இப்ப பேசணும் போன வாரம், டபிள்யூபிஐ என்று சொல்லக்கூடிய மொத்த விலை குறியீடு மைனஸ்ல இருக்கு. அப்படி மைனஸ்ல வந்தாதான் விலைவாசி உண்மையிலே குறைஞ்சிருக்குதுன்னு அவங்க கிளைம் பண்றது அர்த்தம். அது ரொம்ப மார்ஜினலானது, அது ஒரே ஒரு மாச தரவை வச்சு நம்ம முடிவுக்கு வர முடியாது. அந்த மாதிரி மைனஸ்ங்கிறது ரொம்ப ரேரா தான் வந்திருக்கு. அதனால விலைவாசி இருக்குன்னு தான் அரசாங்கமும் சொல்கிறது.
அதனுடைய வேகம் கூட இருக்கு குறைச்சிருக்குன்னு தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இதுல இன்னொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கணும். நம்ம அந்த தரவுகளை வந்து அப்பப்ப பகிர்ந்துக்கிறோம். மோஸ்ட்லியுடைய வெப்சைட்ல இருந்தால் கூட நம்மளும் நம்முடைய லிங்க்ல கீழே போடுறோம். அதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை நீங்க கவனிக்கணும். இந்த பணவீக்கம் வந்து கிராமப்புறங்களுக்கான பணவீக்கம்னு ஒண்ணு இருக்கு, நகர்ப்புறங்களுக்கான பணவீக்கம்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டுக்கு ரெண்டும் ஒரே ஒன்னா இருக்கு, அது மாறுபடும். அதையும் நீங்க பார்க்கணும். நான் கிராமப்புறத்துல இருக்கவனா இருந்தா விவசாய விளைபொருட்களுடைய விலை அங்க வந்து குறைவா இருக்கும், நகர்ப்புறங்கள் அதிகமா இருக்கும். அதே கட்டுமான பொருட்களுடைய விலை வந்து நகர்ப்புறங்கள்ல ஒரு மாதிரி இருக்கும், கிராமப்புறங்கள்ல ஒரு மாதிரி இருக்கும். இப்படி மாறுபடும். இரண்டாவது விஷயம் அதுல என்ன கவனிக்கணும்னா, நகர்ப்புறம் கிராமப்புறம்ங்கிறதை தாண்டி உணவுப் பொருள் மீதான பணவீக்கம் ஒரு மாதிரியா இருக்கும், ஃபியூயல்னு சொல்லக்கூடிய எரிபொருள் மீதான பணவீக்கம் வேற மாதிரி இருக்கும். சோ நான் அதிகமாக வந்து இருசக்கர வாகனமோ அல்லது நான்கு சக்கர வாகனமோ பயன்படுத்தக்கூடிய ஆளா இருந்தா எனக்கு அந்த ஃபியூவல் petrolprice ஏறும் பொழுது எரிபொருள் அது அது என்ன பாதிக்கும். அடிக்கடி வீடு கட்டுறவர் நிறைய அந்த தொழில இருக்கவருக்கு அந்த சிமெண்ட் ஸ்டீல் பிரைஸ் ஏறினா பாதிக்கும். இல்லைன்னா அவர் வந்து விலைவாசி ஏறலன்னு சொல்லிட்டு இருப்பார். சோ அவரவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் எது அதிகமோ அதை பொறுத்தும் வந்து இந்த விலைவாசியினுடைய பாதிப்புங்கிறது அவர்களுக்கு இருக்கும். அதனாலதான் அதையும் பிரித்து போடுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து தான் முடிவுக்கு வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கோரிக்கை தான் நான் அரசிடம் வைப்பேன், அரசியல் கட்சிகளிடம் வைப்பேன். இந்த தரவு சரியல்ல அப்படின்னு சொல்லணும்னா இதற்கு பேரலாக எதிர்கட்சிகள், அன்னைக்கு இருந்த எதிர்கட்சியா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்க எதிர்கட்சியா இருக்கட்டும், அவர்கள் வந்து அவர்கள்ட்ட இல்லாத பணமா அல்லது வரி விலக்கோடு அவர்கள் பெறக்கூடிய டொனேஷன்ஸ், பாண்டு என்னென்னலாம் வருது. அதனால அதை வைத்து அதுக்கு பேரலா ஒரு செட்டப் ரெடி பண்ணி அதன் மூலமாக இந்த தரவுகளை தொகுத்து இதுதான் உண்மையான பணவீக்கம்ங்கிறத வெளியிடட்டுமே, இதை அரசியலாக்காம அரசியல் அதுக்கப்புறம் அதை அரசியலாக்கட்டும். அந்த தரவுகளின் அடிப்படையில் அதை அரசியலாக்குனா மக்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும், நம்ம சொன்னது உண்மைதான், அந்த அரசு சொல்லக்கூடிய சரியில்லை அப்படின்னு. அதை தவிர்த்து நம்ம வந்து இதை சரியில்லை தவறு என்று சொல்வதற்கு நம்மிடம் தரவுகள் இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனா நம்ம நேரடியா சந்தைக்கு போகும் பொழுது இருக்க உணர்வுகளில் இருந்து நம் சிலைங்களை புரிந்து கொள்வதால் இது நம்புவதற்கு கஷ்டமா இருக்கு. அதனாலதான் அவருடைய இந்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு.
நிச்சயம் இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும் சார் எல்லாருக்குமே.
நிச்சயமா.
கோகுலுங்கிற நேயர் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு இந்த கேள்வியை.
ம்
Individual asset portfolio management Google Sheet-ல எப்படி பண்றது அப்படின்னு கேள்வி நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு சார்.
ஆமா,
அது இதுக்கு என்ன சார்?
இல்ல நிச்சயமா அதுதான் அவர் கேட்டிருக்காரு. நானும் பார்த்தேன். சரி, அது கூகுள் ஷீட்ஸ் வந்து செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி. நீங்க அதுல போயிட்டு நீங்க வந்து உங்களுடைய போர்ட்போலியோவை டாட் சிஎஸ்வி ஃபைல அப்லோட் பண்ணலாம், அல்லது நீங்க மேனுவலா ஃபீட் பண்ணலாம் என்ன ஷேர்ஸ் இருக்குங்கிறத, அல்லது என்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத ஒட்டுமொத்தமாக அப்லோட் பண்ணிட்டு அது வந்து செக்டார் வைஸ் பர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ண முடியும், ஸ்டாக் வைஸ் வெயிட்டேஜை வந்து கம்பேர் பண்ண முடியும், தொடர்ந்து மானிட்டர் பண்ண முடியும், கரண்ட் ரேட் அதுல நீங்க அப்லோட் பண்ணிட்டு பண்ணலாம். இது வந்து எக்ஸல் ஷீட்லையும் பண்ண முடியும், அதுக்குள்ள டெம்ப்ளேட் இருக்குது. பட் கூகுள் ஷீட்ஸ்ல இதை ஸ்பெசிஃபிக்கா கொடுத்துருக்கிறதுனால அவர் திரும்ப திரும்ப கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். அது பண்ணலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை, அது ஒரு ஓரளவுக்கு உதவியா இருக்கும். பட் ஆனால் இன்னைக்கு வந்து பல தரகு நிறுவனங்கள் அவர்களுடைய மொபைல் ஆப்லேயே ரொம்ப எளிமையான முறையில உங்களுக்கு பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் ஒருங்கிணைத்து நிறைய போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டுக்கு அல்லது வந்து மானிட்டர் பண்றதுக்கான ஆப்ஸ் எல்லாம் வந்தாச்சு. ஸோ அதனால அதை வச்சும் பண்ணலாம், கூகுள் ஷீட்ஸை வச்சும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மெத்தடாலஜி அப்படியே ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அதுல வந்து ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணி அதுல கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா ஏஐ யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களை கைட் பண்ணுது. அது it's long process. But அடிப்படையில் உங்களிடம் இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ குறித்த தரவுகளை நீங்க அதில் அப்லோட் பண்ணணும், அதற்கு பிறகு அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறத.
ஓகேங்க சார்.
விஸ்வா பாரதிங்கிறவர் வந்து the stock split and bonus ரெண்டும் வேற வேறயா இல்ல ஒண்ணுதானா அப்படின்னு கேட்டிருக்காருங்க.
ம். ஆமா
இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குங்க சார், நிறைய பேர் போட்டிருந்தாங்க இந்த கேள்வி.
ஆமா, நம்ம ஏற்கனவே பல முறை பேசி இருக்கிறோம். அதாவது இப்ப ஒரு நிறுவனம் பத்து ரூபாய் முதலீடு செய்து நம்ம துவங்குறோம். பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ரூபாய் போடுகிறோம். ஒட்டுமொத்தம் பத்து ரூபாய் போட்டிருக்கோம். துவங்கி இதுல அப்பப்போ வரக்கூடிய லாபத்தை பிரிச்சுக்கிட்டே வர்றோம். லாபம் அதிகமா வர்றதுனால அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை ரிசர்வா வச்சுக்கிட்டு வர்றோம், எதிர்காலத்துல விரிவாக்க பணிகள், வளர்ச்சி பணிகளுக்குன்னு. ஒரு காலகட்டத்துல பல ஆண்டுகளுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த ரிசர்வ் தொகையை ஒரு இருபது ரூபாய் கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம பத்து பேர் சேர்ந்து போட்ட மூலதனம் பத்து ரூபாய், ஆளுக்கு ஒரு ரூபா போட்டிருக்கோம். அந்த பங்கினுடைய மதிப்பு ஒரு ரூபா முகமதிப்பு. அது நம்முடைய பணம் வந்து டிவிடெண்ட் வந்துருச்சு. அது போக இன்னும் இருபது ரூபா இப்ப அங்க இருக்கு, உள்ள ரிசர்வா இருக்கு. அப்படின்னா ஒரு ஆளுக்கு எவ்வளவு சொந்தம் சொல்லுங்க சபி? ஒரு தனிநபருக்கு ஒரு பங்குக்கு எவ்வளவு சொந்தம் ரிசர்வ்?
சார் இன்னொரு டைம் சொல்லுங்க சார், டக்குன்னு கால்குலேட் பண்ணிடுறேன் சார்.
அதுக்கு தான் கேட்டேன். ஏன்னா நம்ம ஓரலா சொல்றோம் இல்லையா, அதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நான் திரும்பவும் சொல்றேன். பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ரூபாய் போட்டு ஒரு தொழில் துவங்குகிறார்கள். சோ மொத்த முதலீடு எவ்வளவு?
பத்து ரூபா. பத்து ரூபா.
பத்து ரூபாய். இதுல வரக்கூடிய லாபத்தின் ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு மிச்ச பணத்தை ரிசர்வா வச்சுக்கிட்டே வர்றாங்க. அந்த மாதிரி சேர்ந்த தொகை இருபது ரூபாய் இருக்கு தனியாக.
ம்.
இந்த இருபது ரூபாய் யாருக்கு சொந்தம்?
அந்த பத்து பேருக்கு சொந்தம்.
பத்து பேருக்கு சொந்தம். என்ன சதவீதத்துல சொந்தம்? சரி சம விகிதமா சொந்தம். ஏன்னா பத்து பேரும் ஆளுக்கு ஒரு ரூபா போட்டிருக்காங்க.
ஆமா சார்.
அதனால அப்படின்னா ஒரு ஆளுக்கு எவ்வளவு சொந்தம் வரும் இதுல?
ஆமா, பத்து பத்து சதவீதம். பத்து சதவீதம்.
இல்ல, பத்து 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 பேருக்கு அப்படின்னா பத்து சதவீதம் இருபது ரூபாயில எவ்வளவு தொகை? ரெண்டு ரூபா.
இருபது ரூபா ரெண்டு ரூபா சார்.
ரெண்டு ரூபா. சோ பத்து ஒரு பங்குக்கு ரெண்டு ரூபாய் ரிசர்வ் இருக்கு. அப்ப இந்த பத்து ரூபாய் மூலதனம், இருபது ரூபாய் ரிசர்வ், மொத்தம் முப்பது ரூபாயுமே பங்குதாரர்களை சேர்ந்தது.
ம்.
இப்ப எப்படி திருப்பி கொடுக்குறது இந்த இருபது ரூபாய்? அப்ப அந்த நிறுவனத்தை என்ன பண்ணுதுன்னா, அந்த இருபது ரூபாயிலிருந்து ஒரு பத்து ரூபாயை ஒரு கட்டமாக எடுத்து, ஏன்னா முழுமா திருப்பி கொடுத்துட்டா நாளைக்கு ஒரு அவசரத்துக்கு பணம் தேவைப்படும். அதனால அந்த இருபது ரூபாய் தொகுப்பு அல்லது ரிசர்வ்ல இருந்து ஒரு பத்து ரூபாயை எடுத்து இலவச பங்குகளாக வழங்குகிறார்கள்.
ம்.
அப்படி பத்து ரூபாயை வழங்கும் போது எப்படி வாங்க முடியும்? ஏற்கனவே பத்து பேர் ஆளுக்கு ஒரு ரூபா போட்டு வந்திருக்கிறதுனால அதே சரிசமமான விகிதத்துல இந்த பத்து ரூபாயை கொடுக்கணும். ரிசர்வை பங்குகளாக மாற்றி கொடுக்கும் பொழுது கையில் ஒரு பங்கு வைத்திருப்பவர்களுக்கு இன்னொரு பங்கு இலவச பங்கா கிடைக்குது. கரெக்டா? இதுதான் போனஸ்.
ம்.
சோ நீங்க பத்து பங்கு வச்சிருக்கீங்க, இன்னொரு பத்து பங்கு கிடைக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இருபது ரூபாய் ரிசர்வ்ல இருந்து பத்து ரூபாய் நீங்க எடுத்துட்டீங்க, எடுத்து பங்கா மாத்திட்டீங்க. கரெக்டா?
ம்.
அப்ப அந்த பத்து பங்கும் ஏற்கனவே கையில இருக்க பத்து பங்கும் சேர்த்து மொத்தமாக பங்கு வந்து இப்ப இருபது பங்குகள் ஆயிடும். ஓகே, இந்த இருபது ரூபா ரிசர்வ் வந்து பத்து ரூபாய் எடுத்துட்டதுனால மிச்சம் பத்து ரூபாய் தான் ரிசர்வ் இருக்கும்.
ம்.
கரெக்டா?
ஆமாங்க சார்.
சோ இப்ப இருபது ரூபாய்க்கு பங்குகளும் பத்து ரூபாய்க்கு ரிசர்வும் இருக்கும்.
ம்.
இதுதான் போனஸ் பங்குகளை. இதை இன்னொரு விதமா சொல்லணும்னா, கையில் ஒவ்வொரு பங்கு வைத்திருந்தவரிடம் இப்பொழுது ரெண்டு பங்கு இருக்கும். கரெக்டா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆ ஆமா. முதல்ல ரிசர்வ் வந்து இருபது ரூபாய் இருந்தப்ப அந்த ஒரு ரூபாய் பங்குக்கு ரெண்டு ரூபாய் ரிசர்வ் வந்திருக்கும்.
ம்.
ஆனா அந்த ரெண்டு ரூபாயில ஒரு ரூபாய் எடுத்து இப்ப பங்கா கொடுத்துட்டோம். கரெக்டா?
ம்.
அதனாலதான் இப்ப ரெண்டு பங்கு வச்சிருக்கீங்க. அப்ப மிச்சம் இருக்க பத்து ரூபாய் இந்த இருபது பேருக்கு ஆன ரிசர்வா இருக்கு. அப்ப ரிசர்வ் எவ்வளவு இருக்கும்? ஒரு பங்குக்கு ஐம்பது பைசா தான் இருக்கும். முதல்ல ஒரு ரூபாய் இருந்தது, ஏன்னா ரெண்டு ரூபாய் இருந்தது, இப்ப ஐம்பது பைசாவா மாறிடுது.
ம்.
ஏன்னா நீங்க ரெண்டு பங்குகள் வைத்திருக்கிறீர்கள் கையில.
ம்.
ரெண்டு பங்கு பத்து பேர் வச்சிருக்கிறதுனால அது இருபது ரூபாய் அதுல வந்து பங்கு தொகையாக மாறி விடுகிறது. மிச்சம் பத்து ரூபாய நீங்க இந்த பத்து பேர் பிரிச்சுக்கணுங்கிறப்ப ஆளுக்கு ஒரு ரூபா ரிசர்வ் அல்லது பங்கு ஒன்றுக்கு ஐம்பது பைசா ரிசர்வ். ஏன்னா இருபது பங்குகள் இருக்குல்ல, இருபது பங்குகளுக்கு இந்த பத்து ரூபாய் சொந்தம். சோ அந்த இருபது பங்குகளுக்கு பத்து ரூபாய் சொந்தங்கும் பொழுது ஐம்பது பைசா வந்து ரிசர்வா வருது. சோ இதுதான் போனஸ் கொடுக்கும் பொழுது நடக்கிறது. ரெண்டு ரூபாய் பங்கு மூலதனமாக மாறிவிடுகிறது, ஐம்பது பைசா பங்கு ஒன்றின் மீதான போனஸா இருக்கு. சோ அதை நீங்க வந்து இருபது பங்குகளோடு பிறக்கும் போது பத்து ரூபாய், பத்து ரூபாய் பிளஸ் இந்த ரெண்டு இன்டூ பத்து இருபது, முப்பது ரூபா வந்துருது. இதுதான் போனஸின் பொழுது. இன் அதர் வேர்ட்ஸ், ரிசர்வின் ஒரு பகுதியை எடுத்து பங்குகளாக மாற்றி நமக்கு பங்குகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிறார்கள். பங்கினுடைய முகமதிப்பு குறைவதில்லை, அதே ஒரு ரூபாய் இருக்கும். இதுதான் போனஸ். கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், கொஞ்சம் கொஞ்சம் நல்லா புரிஞ்ச மாதிரி இருக்கு சார். இன்னொரு டைம் போட்டு கேட்டா தெளிவா புரிஞ்சிடும் சார்.
ஆஹ் அதுதான். ஏன்னா இதுல வந்து நீங்க அதை திரும்ப போட்டு கேட்டா புரியும். ரெண்டாவது இப்ப ஸ்பிளிட்டுக்கு போவோம், ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்கு. இதே பத்து ரூபாய் பத்து பேர் ஆளுக்கு ஒரு ரூபாய் மூலதனம் போட்டு பத்து ரூபாய் முதல் போட்டு ஒரு தொழிலை துவங்குகிறார்கள். ஒரு கால ஓட்டத்துல இருபது ரூபாய் ரிசர்வ் சேர்ந்துடுச்சு. ஸோ பத்து பிளஸ் இருபது முப்பது ரூபாய் பங்குதாரர்களை சேர்ந்தது. இப்ப நிறுவனம் என்ன பண்ணுது, அந்த இருபது ரூபாய் ரிசர்வை தொடர்றது இல்லை, இந்த பத்து ரூபாய் பங்குகளை ரெண்டா பிரிக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்கும்.
ம்.
அதாவது ஒரு ரூபாய் முகமதிப்புள்ள பங்குகளை ஐம்பது பைசா முகமதிப்புள்ள பங்குகளாக மாற்றுகிறார்கள். அப்போ ஒவ்வொருத்தர் கையிலும் ரெண்டு பங்கு வந்துருது.
ம்.
ஒரு பங்கு வைத்திருந்தவர் ஒரு ரூபாய் மதிப்புள்ள ஒரு பங்கு வைத்திருந்தவர் கையில ஐம்பது பைசா மதிப்புள்ள ரெண்டு பங்கு வந்துருது. இதுதான் Stock Split. ஓகே, இப்படி நடக்கும் பொழுது எல்லார் கையிலையும் பத்து பங்குக்கு பதில் இப்ப எவ்வளவு பங்கு இருக்கும்?
ம். ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பங்கு இருக்கும் சார்.
ஆஹ் அப்ப இருபது பங்கு இருக்கும். ஓகே, அப்ப பத்து வச்சிருந்தவங்கள்ட்ட இப்ப இருபது இருக்கும், ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இருக்குதுனால.
ம். ம்.
ஆனால் ரிசர்வ் கையே வைக்கலையே நம்ம, அந்த இருபது ரூபா அப்படியே தொடரும்.
ம்.
ரைட்டா? இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு பங்கு வைத்திருந்தவரிடம் ரெண்டு பங்கு இருக்கிறதுனால பத்து பங்கு வைத்திருந்தவரிடம் இருபது பங்கு இருக்கு. போனஸ்லயும் இருபது இருக்கும். ஆனால் போனஸில் இருக்கக்கூடிய அந்த அந்த பங்கினுடைய இது முகமதிப்பு வந்து மாறுவதே இல்லை. இங்க முகமதிப்பு ஒரு ரூபாயிலிருந்து ஐம்பது பைசாவாக மாறிவிடுகிறது, ஏன்னா ஸ்டாக் ஸ்பிளிட்னால.
ம்.
ஆனால் ரிசர்வ் அதே ரெண்டு ரூபாயா இருக்கும். ஓகே, நம்ம போனஸ்ல என்ன பார்த்தோம், ரிசர்வ் ஐம்பது பைசாவா குறைஞ்சிரும்னு பார்த்தோம். ஏன்னா ரிசர்வ்ல இருந்து எடுத்து தானே பங்கா கொடுக்குறோம். இங்க ரிசர்வ்ல இருந்து எடுக்கிறது இல்லைங்கிறதுனால ரிசர்வ் அப்படியே இருக்கும். பங்கினுடைய முகமதிப்பு குறையிறதுனால அந்த குறைந்த முகமதிப்பின் மீது பார்க்கும் பொழுது ரிசர்வ் அதிகமா இருக்கும். சோ திரும்ப சொல்றேன், போனஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் போனஸ் பாத்தீங்கன்னா இந்த பத்து ரூபா இருபது ரூபாங்கிறத ஞாபகம் வச்சுங்க. எக்ஸ் போனஸுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கையிலையும் ரெண்டு பங்கு இருக்கும், ஸ்டாக் ஸ்பிளிட்லயும் ரெண்டு பங்கு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் போனஸ்ல இருக்கக்கூடிய பங்கினுடைய முகமதிப்பு அப்படியே இருக்கும், ஒரு ரூபாயா இருக்கும். இங்கு ஐம்பது பைசாவாக குறைஞ்சிருக்கும். ரைட்டா? அதே மாதிரி போனஸ் கொடுத்ததற்கு பிறகு ரிசர்வ் குறைஞ்சிருக்கும். இங்க வந்து ரிசர்வ் வந்து குறைய போறதே கிடையாது. ஆனால் எப்படி பார்த்தாலும் அது போனஸா இருந்தாலும் ஸ்டாக் ஸ்பிளிட்டா இருந்தாலும் அதே பத்து பிளஸ் இருபது அல்லது இருபது பிளஸ் பத்து, நீங்க மொத்தமா போட்டு பாத்தீங்கன்னா வந்து அதே தான் வரப்போகிறது. சோ அந்த எந்த விதத்திலையுமே வந்து உங்களுடைய ஒட்டுமொத்த மதிப்புங்கிறது மாற போறது இல்லை. அது போனஸ் கொடுத்தாலும் சரி, ஸ்டாக் ஸ்பிளிட் கொடுத்தாலும் சரி. இப்ப அடுத்து பின்ன ஏன் சார் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இன்ஃபேக்ட் நீங்க அனுப்பிச்சிருந்த கேட்கிற அந்த ஒரு கேள்விகள் ஒன்று பார்த்தேன், அந்த வாசகர் கேட்டிருக்காரு. ஏன் சார் இந்த மாதிரி பங்கு போனஸோ ஸ்டாக் ஸ்பிளிட்டோ கொடுத்துட்டா பிஇ குறையாதான்னு கேட்டார். பிரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ குறையாதா அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
நியாயமான கேள்வி, நிச்சயம் குறையும். அதனாலதான் பங்கினுடைய விலையும் குறைகிறது. நீங்க நேற்று சமீப காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூணு நாள் முன்னால கூட பேசணும்.
அசோக் லேலண்டோடது.
ஆஹ் அசோக் லேலண்ட் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. அதை வந்து போனஸ் கொடுத்த உடனே ஒன்றுக்கு ஒன்று போனஸ் கொடுத்தாங்க, நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக விலை குறைஞ்சிருச்சு.
ம்.
ஏன்னா அதனுடைய இபிஎஸ் குறையும் இல்லையா? இருநூத்தி ஐம்பது ரூபா இருக்க பங்கினுடைய இபிஎஸ் வந்து நூத்தி இருபத்தி ஐந்து ரூபா ஆன உடனே வந்து பாதி ஆயிடும். அந்த இபிஎஸ் ஒரு பங்குக்கு ஒன்றுன்னு போனஸ் கொடுத்த உடனே குறைஞ்சிரும். அதனால அந்த பங்கினுடைய விலையும் குறைகிறது, புத்தக மதிப்பும் குறையும். பிஇ மட்டும் குறையிறது இல்ல, இபிஎஸ் மட்டும் குறையிறது இல்ல.
ம்.
அதை பிஇ குறையாது, இபிஎஸ் குறையும். ஏன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேர் குறையும், பிஇ குறையாது. பிஇ வந்து அதே அந்த மல்டிப்ளை பண்ணும்பொழுது ஏர்னிங்ஸோட வரும். ஸோ ஏர்னிங்ஸ் பர் ஷேருங்கிறது வந்து நீங்க வந்து ஒரு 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 பங்குக்கு பத்து ரூபாய் இருந்தது, அந்த பங்கு ரெண்டா பிரிச்ச உடனே ஐந்து ரூபாயாக மாறிவிடும். அதனால அதற்கு மேட்சிங்கா பி இருக்கணும்னா அந்த விலை குறையும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் இப்ப அசோக் லேலண்ட் இருநூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ஐந்து ஆச்சு. அசோக் லேலண்டுடைய பி மாறல, இபிஎஸ் தான் மாறி இருக்கு. ஏன்னா ரெண்டு பங்குக்குள்ள இபிஎஸ் வந்து முதல்ல இருந்தது, அது ஒரு பங்காக இருந்தது, இப்ப ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அதனால அது பாதி பாதியா மாறிடும் இபிஎஸ், அதற்கு தக்க பி ரேஷியோ மாறி இருக்கு. புத்தக மதிப்பும் பாதியாக மாறும். பங்கு ஒன்றின் புத்தக மதிப்பும் பங்கை பிரிக்கும் பொழுது பாதியாக மாறும். அது போனஸா இருந்தாலும் சரி, ஸ்டாக் ஸ்பிளிட்டா இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே புத்தக மதிப்பு மாறும். அது எப்படி மாறும்? பாதி பாதியான எல்லா நேரமும் பாதி பாதியா இருக்காது. பாத்தீங்கன்னா மதர்சன் சுமின்னு ஒரு நிறுவனம் கையில் வைத்திருக்கக்கூடிய இரண்டு பங்குகளுக்கு நிகராக ஒரு பங்கு கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, நீங்க ரெண்டு பங்கு வச்சிருந்தா ஒரு பங்கு தாங்கிறப்போ அதே மாதிரி ரிசர்வும் அதே சதவீத கணக்குல குறையும். ஏன்னா மூன்று பங்குக்குள்ளதா குறைஞ்சு அது பங்கு ஒன்றை நீங்க பிரிச்சு பாத்துக்கணும். ஓகே, அதே மாதிரிதான் அந்த இபிஎஸும் ஒரு ரெண்டு பங்குக்கு இருக்கிறதுங்கிறது மூணு பங்குக்காக பிரி பிரிக்கப்படும். ஏன்னா ரெண்டுக்கு ஒன்று, கையில் இருக்கக்கூடிய இரண்டு பங்குகளுக்கு ஒரு பங்கு போனஸ்ங்கிறப்ப நீங்க ரெண்டு வச்சிருந்தா மூணு பங்கா மாறிடுது மொத்தமாக. ஸோ அதனால எல்லாமே பாதி பாதி டபுள் அப்படிங்கிறது கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். அவருடைய கேள்வி நியாயமான கேள்வி. போனஸ் அப்ப எல்லாம் ஒண்ணு தானே, ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டு காரணத்திற்காக தான். ஒன்று, லிக்விடிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு. ரெண்டாவது ரெண்டாவது சிறு பங்கு முதலீட்டாளர்களும் ஒரு பங்கு வாங்கணும். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன எம்ஆர்எஃப் ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கு, எத்தனை பேரால வாங்க முடியும்? அவர் மொத்தமே ஒரு லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ணுவார் இப்ப பங்கு சந்தையில, அல்லது ஒன்னே லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண ஐடியால இருப்பார், அவரால் வாங்க முடியாது. இதே எம்ஆர்எஃப் வந்து அந்த பங்குகளை நூறு பங்குகளாக பிரித்தார்கள் என்றால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறப்ப ஒரு எளிமையான ஒரு யார் வேணாலும் அந்த மனிதர்களோட வாங்க முடியுங்கிறதுனால அதை வந்து சில நேரத்துல அந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அதனால அப்ப லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகும். லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகும் பொழுது அவங்க அடுத்த ரைட்ஸ் இஷ்யூவோ ஏதாவது பண தேவைக்கு பணம் திரட்ட வரும் பொழுது அது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதுதான் இதனுடைய தாற்பயம்.
சிறப்பு சார். நிச்சயம் நம்ம நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சார் ரொம்ப நன்றி சார். இந்த இன்னைக்கு சில கேள்வி தான் நம்ம பேச முடிஞ்சது, ஆனால் ரொம்ப டெப்த்தாக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. நாளைக்கும் பல கேள்விகள் இருக்குது, அதை பற்றி நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.